Hi Rosy channel எல்லாம் பாருங்க. இவங்கெல்லாம் எங்கள் ஃப்ரெண்டுங்க. அம்மா ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். 10ஆம் தேதி ஆனால்
இங்க பாருங்க, அம்மா வீட்டு சாப்பிட்றோம்.
அம்மா ஹோட்டலில் சாப்பிட்றோம். 10ஆம் தேதி ஆனாக்கா நாங்கள் எல்லாருமே எங்கள் சங்கத்தில் எங்கள் ஃப்ரெண்டுங்க எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இங்கே வந்து ஒரு கோயிலில் நரசிம்மர் கோயிலுக்கு வருவோம். மடிப்பாக்கத்தில் உள்ளே இருக்குது. இந்த கோயிலுக்கு வருவோம் நாங்கள் எல்லாருமே. இது அண்ணா இருக்கார், எங்கள் ஃப்ரெண்டு இவங்க.
ஹலோ, சாப்பிட்றீங்களா?
இது ஒரு நாள் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இது.
ரொம்ப வரத்து அதிகம்.
ஆமாம், 10ஆம் தேதி ஆனால் நாங்கள் வந்துடுவோம். நரசிம்மர் கோயில் உள்ளே இருக்குது. அந்த கோயிலை காட்டாத போயிட்டோமா.
இப்போ இன்னைக்கு
மடிப்பாக்கம். ஆமாம், மூவரசம்பேட்டை உள்ள லட்சுமி நாராயணர். ஆ.
லட்சுமி நாராயணன்.
ஆ.
அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதா?
அதெல்லாம் சேனலில் பார்த்தெல்லாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் எப்படி ஆகுது அது?
போதுமா? வா, உனக்கு சப்பாத்தி வரும், ரெடியா இருக்கும்.
ரெடியா?
பேசு.
Hello, wish happy Pongal.
நான் தான் சுமதி.
அவங்க ஆல்ரவுண்டு என் பேர் சொல்லிட்டாங்க, என் பேர் சுமதின்னு. இங்கே எங்கள் அண்ணா வந்திருக்காங்க, பத்தண்ணா வந்திருக்காங்க, நண்பர்கள் வந்திருக்காங்க, நதியா வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாரும் எந்த மீட்டிங்காக எங்கன்னா போட்டாங்கன்னா எல்லா நண்பர்களையும் பார்ப்போம், ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அது மாதிரி ஹாப்பி பொங்கலுக்கு எல்லா இடத்துக்கும் போகும்போது எல்லா நண்பர்களையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ஓகே, பாய். பத்தண்ணா, நீ பேசு என் பார்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைத்து மாற்றுத்திறனாளி சார்பாக.
Super super super.
Back camera வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை.
சொல்லுங்க. கேப் கட் கேப்பு கட்டினாங்க. ம், சொல்லு. அங்கே தெரியும். ம், இந்தா.
நேரலை நேரலை.
நேரம் இல்லையா?
வராங்க. ஆ, சொல்லி சாப்பிடு.
ஏந்தி சாப்பிடு.
அண்ணி எங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுதான் அம்மா ஹோட்டலுக்கு அம்மாவே வாங்கி தந்துடுறாங்க, அதுதான் வித்தியாசம்.
ஆமாம்.
ம்.
சாப்பிடுங்க மக்களே.
சாப்பிடுவா, கேப்.
சரி, கட் பண்ணு, போதும்.
போதுமா?